இல்லை சார், நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஒரு 16 வயசு 18 வயசு வந்தவொடனே ஒரு பையனை லவ் பண்ணி ஓடிட்டு போயிட்டு, ஐயோ இன்னும் இப்படி இந்த வயசில் இப்படி பண்ணிட்டா, பஞ்சிலே பழுத்துவா, அது இதுன்னு அதுன்னு அதுக்கு ஒரு அசிங்கம் பேசுகிறீங்க. சரி ரைட்டு, போனால் போயிட்டு போயிட்டு கல்யாணமெல்லாம் பண்ணி கொடுத்து குழந்தையெல்லாம் பெற்று விட்டு போட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனால் குழந்தைய பெற்று போட்டு ஓடி போய்ட்டு எப்போ தான் சார் ஓடி போகிறது?
அது இன்னொருத்தனை கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடினா கூட பரவாயில்ல.
சார் முதல்ல அப்படி பேசினாலும் அதுக்கு ஒரு குத்தம் சொல்கிறீங்க சார்.
ஏதோ வயசு கோளாறு ஆர்வ கோளாறுல போயிருச்சுன்னு சொல்லி
அந்த ஆர்வ கோளாறு கல்யாணத்துக்கு அப்புறம் வரக்கூடாதா சார்?
அதை எப்படி சார்
வரலாம் சார். மனுஷனுடைய வாழ்க்கை எது எப்போ வருது எப்படி வருதுன்னு யாருக்குமே தெரியாது சார்.
எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அதே தான் சார். ஐயோ
என்ன நடக்குது என்ன ஆச்சுன்னே தெரியல.
வெறும் ஓடி போய் என்னாச்சு
அது எங்கே இருக்குதுன்னே தெரியல.
தெரிஞ்ச நான் போகிறீங்க, விட்டுற வேண்டியதானே.
அவ்வளோதான்.
ஓடியாச்சு, அதை தேடிட்டு இருந்தீங்க, உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. குழந்தை வாழ்க்கை என்ன ஆகும்னு தான் கஷ்டப்படுறீங்களா?
ஆ
அது நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
அது வாழ்க்கை என்னாகு?
நம்ம வாழ்க்கையை நம்மளால் பார்த்துக்க முடியல. அந்த குழந்தைங்க ஓடி போயிட்டு அந்த குழந்தைய பார்க்கவும் முடியும்? ஆ
அந்த பொம்பளையவே நம்பி இருந்த வீட்டுக்காரர் என்ன மன உளைச்சலுக்கு ஆளாகி சரக்கு போடுறத
அப்படி அவர் சரக்கு போடுறாரா?
தெரியலையே.
இதெல்லாம் அரசியலில் சாதாரண சார். இன்றைக்கெல்லாம் இது வந்து ஓடி போகிறது, புருஷனை கொல்றது, கொலை பண்ணுறது, இதெல்லாம் ஒரு சிம்பாலிக் மேட்ரு சார். இதை போய் நீங்கள் என்னமோ ரொம்ப பெருசாக சார் ஓடி போயிட்டாங்க சார், குழந்தைய விட்டு போட்டு சார், இதெல்லாம் வந்து சார் சிம்பிளாக ஆயிடுச்சு.
இந்த வீட்டுக்காரர் பொம்பளை இருக்குதா என்னன்னு தெரியல.
புரியல.
அன்பேசுவான்.
அவங்க வீட்டுக்காரம்மா இருக்குதா இல்லையா தெரியலைங்கிறீங்களா?
அதான் அது ஒரு பிரச்சனையில கிடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி, எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு குடும்பமும் ஒரு காதலும் ஒரு கல்யாணமும் ஒரு பிரச்சனையிலேயே தான் சார் இருக்குது. ஒன்று அர்ச்சனை இல்லைன்னா பிரச்சனை இல்லை சார் இருக்காங்க. ஏங்க சார்?
அர்ச்சனை வேணும்னா கோயிலை தேடி போகணும்.
ம்
பிரச்சனை வேணும்னாக்கா லவ் பண்ணணும்.
லவ் பண்ணு.
அர்ச்சனை பிரச்சனை
எந்த ஒரு ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், என்னங்க பாருங்க, எந்த ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த ஆணு பெண்ணை சாகிறதுக்கு எவன் எப்போ தெரியுமா சூஸ் பண்ணுறான்? ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு உடனே சூஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான்.
ரைட்டு.
அவளுக்கு உன்னை பிடிச்சி போச்சா, எமனுக்கு உன்னை பிடிச்சிருச்சுடா.
புரியுதுங்களா? அவள் பார்க்காத வரைக்கும் இவனுக்கு வாழ்க்கையை பிடிக்காம இருந்துச்சு. அவள் பார்த்துட்டோன்னே இவனுக்கு வாழ்க்கை பிடிச்சி போயிடுச்சு. அவள் லவ் பண்ணோடனே அவளை பிடிக்கும் போது இவனுக்கு வாழ்க்கை மேலே ஒரு பற்று வருது சார். ஆனால் எவன் டே இதோட முடிச்சுக்கடா, சாப்டர் க்ளோஸ் பண்ணுறான்.
கதம் கதம்
ஆமாம், அவன் அவன் ஒரு வேற மாதிரி சார்.
ஒன்று ஒன்று
ஏமா ஏங்க ஆ காதல் ஒரு கல்லறைக்கான டிக்கெட் சார்.
வேற லெவல்ல.
இதில் எல்லாரும் லைனுக்காக நின்றுட்டு இருக்காங்க, அடி அடி ஓடுறான் சார். ரொம்ப காதல் வந்து ஒரு கல்லறைக்கான டிக்கெட்டு, லைனுக்காக நின்றுட்டு இருக்கிறான். எப்படா எனக்கு ஒரு டிக்கெட் கிடைக்கும், எப்படா ஒரு லவர் கிடைப்பான், low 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 லோன்னு அலையிறான் சார். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது. அந்த டிக்கெட் கிடைக்கலன்றக்கா செத்து போயிடறான். அங்கே ஏற்றுக்க மாட்டேறான். ஏய் டிக்கெட்டே எடுக்கல, அதுக்குள்ளே இங்கே வந்தா போடா. ஏன் சார் காதலுக்கு வந்து கல்லறைக்கான டிக்கெட் சார். நீங்கள் வாங்கிட்டீங்களா வாங்கலையா? காதலுங்கிறது கல்லறைக்கான டிக்கெட்டு.
அதெல்லாம் எப்போ வாங்கியாச்சு.
ஓகே ரைட் ரெடி ஓகே, வாங்கிட்டீங்கன்னா ஓகே.
காடு வாவான்னு வீடு போகணும்.
அதான் ஓகே. கல்லறைக்கான டிக்கெட் வாங்கியிருக்காருன்னு தான் கேட்டேன். எத்தனை டிக்கெட் சார் வாங்கினீங்க? ஒரு லவா ரெண்டு லவா?
ஒரே டிக்கெட்.
ஒரே டிக்கெட் தானா? பத்திரமா வச்சுக்கோ சார், செக்கர் கேட்பார் இடையே வந்தாருன்னா. இது கடையெல்லாம் வச்சு ஏங்க ஆர்கானிக்கெல்லாம் வச்சு வேறு லெவல் போயிட்டு இருந்துச்சு, இப்படி பண்ணிருச்சா? ஏங்க சார் எல்லாம் அரசனை நம்பி புருஷனை கை விடுற கை விட்ட கதையாகி போகுது. ஆ
என்னைக்கு ஆர்கானிக் வச்சோமோ
அன்றைக்கே முடிஞ்சு வச்சா எதுலேயுமே ஒன்றுமே இல்லை சார். எல்லாம் சுகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, பட் சுகமாக இல்லை. என்னங்க அது சுகமாக இருக்குமா, இது சுகமாக இருக்குமா, அது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா, அவன் நல்லா இருப்பாளா, அவளோட இவன் இனிமையாக இருப்பாளா, ஏய் எல்லாம் ஒன்று தான்டா, ஏன்டா போயிட்டு. ஏங்க சார் ஒரு டீ தான் சார் 9 கடையில் மாற்றி குடிச்சு பார்க்குறோம் சார். ஒரு நாள் சுவையாக இருக்குது, அடுத்த நாள் சுவை என்னடா நேற்று நாளாச்சு நீங்கள் நல்லா இல்லைன்ற நிலைமை தான் இருக்குது. என்ன சொல்கிறீங்க?
ஒரு நாள் சுவையா இருக்குது, அடுத்த நாள் அறுசுவையா இருக்குதா?
ஆமாம்.